நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கும் ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பழைய voter ஐடிக்கு பதிலாக அதாவது ஒரு பிரிண்டட் பேப்பர் வச்சு லேமினேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்தில் வந்து எல்லாருக்குமே வந்து இந்த voter ஐடி தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஃபுல்லான பிளாஸ்டிக் voter ஐடி வந்துட்டு எல்லாருக்குமே வந்து புதுசாக வந்து கொடுக்குறாங்க. இந்த voter id card க்கு நம்ம வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோவை கண்டினியூஸாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புது voter id card க்கு வந்துட்டு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட voter id card வந்து தொலைஞ்சு போயிருச்சு இல்லை டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் வந்துட்டு இந்த மெத்தடை யூஸ் பண்ணி புது voter id card க்கு வந்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். புதுசாக வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணல, நாம் ஏற்கனவே வாங்கின அந்த ஐடி கார்டுக்கு பதிலாக ஒரு டூப்ளிகேட் ஐடி கார்டு தான் வந்துட்டு நம்ம இப்போ வந்து வாங்க போகிறோம். நீங்கள் வந்து டூப்ளிகேட் ஐடி கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அந்த கலர்ஃபுல்லான பிளாஸ்டிக் voter id card வந்து கிடைக்கும். இப்போ அதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து என்விஎஸ்பி அப்படிங்கிற வெப்சைட்டை வந்துட்டு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதே வெப்சைட் வந்து ஃபஸ்ட் இடத்துல வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ இந்த ஃபஸ்ட் வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட் மூலமாக வந்துட்டு நீங்கள் வந்து உங்களோட voter id card வந்து இது வரைக்கும் நீங்கள் வாங்கலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நீங்கள் வந்து voter ஐடிக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் இந்த வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். இல்லை உங்களோட voter id card இல் வந்து அட்ரஸ் தப்பாக இருக்குது, நேம் தப்பாக இருக்குது, இல்லை வந்துட்டு உங்களோட ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற இந்த மாதிரி கரெக்ஷன் எல்லாத்துக்குமே வந்து இந்த வெப்சைட்டு தான் வந்து நீங்கள் வரணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு எப்படி voter I D duplicate card வந்து வாங்குறது அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம ஆன்லைனில் கரெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபார்ம் ஜீரோ ஜீரோ ஒன் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி தான் வந்து டீட்டெயில் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் வந்துட்டு நீங்கள் தான் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். இந்த பேஜை ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டூப்ளிகேட் ஐடி கார்டு வந்து கிடச்சிரும். இப்போ இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட ஃபார்ம் டீட்டெயில் எல்லாமே வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களோட ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு உங்களோட பார்லிமெண்ட் வந்து இதில் வந்து செலக்ட் ஆகிற ஆப்ஷன் வரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களோட பார்லிமெண்ட்டை வந்து சூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இது மூணுமே வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணுற பேஜ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டார் சிம்பிள் எதுலலாம் கொடுத்துருக்காங்களோ அந்த பேஜ் எல்லாம் நீங்கள் கட்டாயம் ஃபில் பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் வந்து கம்ப்ளீட் ஆகும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகாது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேம், உங்களோட voter ஐடியில் வந்து எப்படி நேம் வந்து கொடுத்துருக்குறாங்களோ அது மாதிரி என்ட்ரு பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் ஆகும். உங்களுக்கு இதில் வந்து மிஸ்டேக் ஏதாவது இருந்தது அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு கீபோர்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த கீபோர்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஈஸியாகவே கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷிஃப்ட் அமுத்துனீங்க அப்படின்னா மீதி இருக்கிற பேலன்ஸ் லெட்டர்ஸ் எல்லாமே வரும். மறுபடியும் ஷிஃப்ட் அமுத்துனீங்க அப்படின்னா அந்த லெட்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு இதில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இது மூலமாக நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபாதர் இல்லை மதர்ஸ் நேமை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதே நேமை வந்து தமிழில் இந்த பக்கம் வந்து கரெக்டாக ஸ்பெல்லிங் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அவங்களோட சர்நேம் இருந்தது அப்படின்னா கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை அப்படியே விட்டுருங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஏஜை வந்து என்ட்ரு பண்ணணும். உங்களுக்கு வந்து ஏஜ் தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த டேட் ஆஃப் பர்த்தை வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வந்துட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களோட ஜெண்டர் ஆஃப் அப்ளிகேஷன் கேட்டிருக்கிறாங்க. இதில் உங்களோட ஜெண்டரை வந்துட்டு நீங்கள் ஆனா பெண்ணா அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து ஃபில் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதில் வந்துட்டு உங்களோட டோர் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஸ்ட்ரீட் நம் ஸ்ட்ரீட் நேமை வந்துட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதை வந்து தமிழில் கரெக்டாக ஸ்பெல்லிங் இல்லாமல் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வில்லேஜ் நேம் அதை வந்துட்டு நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வில்லேஜ் அல்லது டவுன் கேட்டிருக்காங்க, அதை வந்துட்டு நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உங்களோட போலீஸ் ஸ்டேஷன் நேமை வந்துட்டு இதில் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பின்கோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஏரியா பின்கோடை வந்துட்டு கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக் வந்துட்டு நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து செலக்ட் பண்ணிட்டீங்க. அது வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து பிளேஸ்ட் ஆயிரும். நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபிஐசி நம்பர் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. என்ன இந்த இபிஐசி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட voter ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐடி கார்டுலேயே ஃப்ரண்டில் வந்துட்டு ஒரு ஐடி நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மூணு லெட்டர்ஸ் வந்துட்டு இங்கிலீஷ் லெட்டரில் இருக்கும், மீதி எல்லாமே வந்துட்டு நம்பர்ஸில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட voter ஐடிக்கான நம்பரு. அந்த voter ஐடி நம்பரை வந்துட்டு இதில் நீங்கள் எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன காரணத்துக்காக வந்துட்டு இந்த டூப்ளிகேட் ஐடி கார்டுக்கு வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஐடி கார்டு வந்து தொலைஞ்சு போயிருச்சு, அதனால வந்துட்டு நான் அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு லாஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். இது மாதிரி நீங்கள் லாஸ்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் வந்துட்டு இந்த ஐடி கார்டை வந்து கலெக்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். அதாவது போஸ்ட் வழியாக வந்துட்டு நான் வந்து என்னோட அட்ரஸ்க்கே வந்துட்டு நான் வந்து பிக்கப் பண்ண விரும்புகிறேன். ஸோ அதனால் வந்துட்டு நான் செகண்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபைனலாக கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களோட பிளேஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களோட பிளேஸை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் ஒரு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. இந்த கேப்சா கோடை வந்துட்டு எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் இந்த நம்பர்ஸை வந்து கரெக்டாக நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ஓவராலாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து டேட் வந்து கரெக்டாக அதுவே வந்து பிளேஸ்ட் ஆயிரும். நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ண தேவையும் கிடையாது, நீங்கள் எடிட் பண்ணவே முடியாது.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இப்போ சப்மிட் கொடுத்துருங்க. நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு சப்மிட்டட் ஆகும். சப்மிட்டட் ஆனதும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து உங்களுக்கு இதில் டிஸ்பிளே ஆகுது பாருங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு தான் நீங்கள் வந்துட்டு உங்களோட அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு ட்ராக் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு இந்த ஐடி நம்பர், அதாவது இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. ரெஃபரன்ஸ் நம்பரை வந்துட்டு எழுதி வச்சுட்டு அதை எப்படி நம்ம ட்ராக் பண்ணுறது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரை நான் வந்துட்டு காப்பி பண்ணுறேன். இது மாதிரி நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இதில் ட்ராக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதுல போயிட்டு இந்த நம்பரை என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களோட டீட்டெயில் வந்துட்டு என்ன கண்டிஷனில் இருக்குது, அதாவது நீங்கள் கொடுத்த இந்த ரிக்வஸ்ட் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு இதில் நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். இப்போ அந்த நம்பரை வந்துட்டு இங்கே வந்து நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு ட்ராக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில் வந்து கீழே டிஸ்பிளே ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபார்மை வந்து சப்மிட் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்துட்டு அவங்க ஆக்செப்டோ ரிஜெக்டோ எதுவுமே வந்து பண்ணலை. ஸோ அது வந்து பெண்டிங்கில் இருக்குது. இது மாதிரி டீட்டெயில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அவங்க வந்து ஆக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு இந்த voter id card வந்துட்டு உங்களோட வீட்டுக்கு வந்துட்டு உங்களோட போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக வந்துட்டு ரிசீவ் ஆகும். அப்படின்னா நம்ம வந்துட்டு டூப்ளிகேட் ஐடி கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எல்லாருமே வந்துட்டு இந்த புது voter id card ஐ வந்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.